யூத் கேம்ஸ் ப்ரோ லீக்-2024 போட்டிகளில் சென்னை அரும்பாக்கம் வி.ஆர்.டி.எஸ் சிலம்பக்கூடம் சாதனை படைத்துள்ளது. சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள வி.ஆர்.டி.எஸ் சிலம்பம் பயிற்சி கூடத்தின் சார்பில் ஹரியானாவில் நடைபெற்ற பகதூர்கரில் அனைத்து விளையாட்டு இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு சங்கங்கள் இணைந்து நடத்திய யூத் கேம்ஸ் ப்ரோ லீக்-2024 போட்டி நடைபெற்றது. அதில் தமிழகத்தில் இருந்து சிலம்பம் போட்டியில் 100 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் சென்னை அரும்பாக்கத்தைச் சேர்ந்த வி.ஆர்.டி.எஸ் சிலம்பம் பயிற்சி கூடத்தின் ஆசான் விவேதா மூலம் 20 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக 18 தங்கப் பதக்கமும் 2 வெள்ளிப் பதக்கமும் வென்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் ஒட்டுமொத்தமாக சாம்பியன்ஷிப்பை பெற்று சென்னை திரும்பிய அவர்களுக்கு சென்னை ரயில் நிலையத்தில் மிகுந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் அவர்களை பாராட்டும் விதமாக அரும்பாக்கம் காவல் நிலையம் சரகம் துணை கண்காணிப்பாளர் டி. ரமேஷ் அவர்கள் சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் அவர்களை கௌரவப்படுத்தும் விதமாக அனைவருக்கும் சால்வை அணிவித்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும் என அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அவர்களிடம் கோப்பை மற்றும் பதக்கங்களை காட்டி பாராட்டு பெற்றனர். பின்பு துணை கண்காணிப்பாளர் அவர்கள் போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிலம்ப போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியரின் பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.